யாராக இருந்தாலும் எல்லா திருப்பங்களுக்கும் பின்னணியில் ஞானேஷ்குமார் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஞானேஷ்குமார் யாருன்னு உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையர்.
தேர்தல் ஆணையம்.
அவர் கையில் தான் எல்லாமே இருக்குது. பிரமாதமான ஓட் சோறுங்கிற பேரை வாங்கிக்கிட்டு பத்மபூஷன் வாங்கின மாதிரி வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. கவலையே பட்டுக்கலையே அவர். அங்கே ஓட்சோறு நடக்குது. யார் என்ன பண்ண, பிரசாந்த் கிஷோர் வந்து நீங்கள்லாம் சேர்ந்து தான் தூக்கி விட்டீங்க. ஜெயிக்கிற கட்சியை வந்து அதுக்கு கூட போய் சேர்ந்துட்டு பேசுவார், என்னால் தான் ஜெயிச்சதுன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தாரு. கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஆள் சொல்லி எல்லாரும் எலெக்ஷனில் ஓட்டு போடுறாங்கன்னா அப்புறம் எதுக்கு கட்சி நடத்தணும்? அரசியல் கட்சி ஒன்றும் தேவையில்லை. இந்த ஆளை வச்சுட்டு பார்த்தா கொடுத்தாக்கா கருத்து கணிப்பு கொடுத்துட்டான்னா முடிஞ்சு போச்சு இல்லை, அதை வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிச்சுட்டு போயிடலாம். இவன் சொன்ன ஆளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த ஆளே போன தடவை தேர்தல் நாங்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, டெபாசிட் வாங்க. நான் தோக்கலாம், நீங்கள் தோக்கலாம். இவர் எலெக்ஷனே தன்னை ஃபிங்கர் டிப்பில் நான் சொன்னவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொன்ன ஆளு நிதிஷ்குமார் தோத்தாருன்னா பாஜகவுக்கு ஸ்ட்ரென்த் தான். அங்கேயே நம்ம தோற்று போயிட்டோம், எங்கேயும் உங்களை விட்டுட்டோம்னா நம்ம மாட்டிக்கிட்டு முழிப்போம். அதனால நம்ம புடியில் இருக்கிற பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கணும், இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அங்கேயும் இங்கேயும் ஏற்றுக்கிட்டு நின்னாக்கா ரெண்டு இடத்துலையும் ஒன்றும் இல்லை போயிட்டாக்கா நிதிஷ்குமார் காலி ஆகிடுவார்.
ஓ.
அதனால என்னுடைய பிடியில் இருக்கிற, அதனால எனக்கு இங்கே கொடுக்க வேண்டிய மரியாதை கூட அங்கே இழந்துட்டேன், இங்கே அந்த மரியாதை கொடுன்னு சொல்லிட்டு அதை உனக்கு நான் முழு ஆதரவு கொடுக்குறேன், என்னை ஒன்றும் பண்ணிடாதேன்னு சொல்லிட்டு பேரம் பேச முடியும். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுங்கிறதால இந்த சங்கடம். ஒரு கூட்டணியில வந்து எந்த பிள்ளை ஒரு ரகலையும் நடக்கலைன்னா என்ன அர்த்தம்? எப்படி ஜெயிக்க போடுறோம், யார் நின்னா என்னன்னு போயிட்டாங்கன்னா ரகடம் நடக்குதுன்னா வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்பதான் ரகடம் நடக்கும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், பீகார் தேர்தல் சம்பந்தமாக பல விஷயங்கள் நீங்க வந்து நம்ம ஊடகத்துக்கும் சரி பல ஊடகங்களுக்கும் நீங்க உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வரீங்க, அனாலிசிஸை பகிர்ந்துட்டு வரீங்க. இப்போ பீகார் தேர்தலில் வந்து பல அதிரடி திருப்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு டிசைடிங் அத்தாரிட்டியாக இருப்பார் என்று சொல்லப்பட்ட பிரசாந்த் கிஷோர், ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர். அவர் நம்ம திமுகவுக்கும் சரி திரிணாமுல் காங்கிரஸ் பல கட்சிகளுக்கு வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் திடீர்னு தேர்தலை வந்து நான் புறக்கணிக்கிறேன், நான் நிக்க மாட்டேன், ஆனா என்னோட கட்சி நிற்கும், 150 சீட் நாங்க ஜெயிச்சு நாங்க ஆட்சி பிடிச்சிருவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே போல பாஜக கூட்டணி பார்த்தோம் அப்படின்னா நாங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளரை இப்ப முடிவு செய்ய மாட்டோம், தேர்தலுக்கு பிறகு எத்தனை சீட்ஸ் கணக்கிட்டு நாங்க வந்து அறிவிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பீகாரினுடைய இந்த நாடே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் பல அதிரடி திருப்பங்கள் கடைசி சமயத்துல நடந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
யாராக இருந்தாலும் எல்லா திருப்பங்களுக்கும் பின்னணியில் ஞானேஷ்குமார் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஞானேஷ்குமார் யாருன்னு உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையர்.
தேர்தல் ஆணையம்
அவர் கையில் தான் எல்லாமே இருக்குது. ஏன்னா 20 லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினவர், 6 லட்சம் பேரை இல்லைன்னு பண்ணவர்,
47 லட்சம், 47 லட்சம்.
முஸ்லீம்களுக்கு ஓட்டு இல்லைன்னு பண்ணவர் இவ்வளவு பிரமாதமான ஓட் சோறுங்கிற பேரை வாங்கிக்கிட்டு பத்மபூஷன் வாங்கின மாதிரி வாங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. கவலையே பட்டுக்கலையே அவரு. அங்கே ஓட்சோறு நடக்குது. யார் என்ன பண்ண, பிரசாந்த் கிஷோர் வந்து நீங்கெல்லாம் சேர்ந்து தான் தூக்கி விட்டீங்க. ஜெயிக்கிற கட்சியை வந்து அதுக்கு கூட போய் சேர்ந்துட்டு பேசுவார். என்னால் தான் ஜெயிச்சதுன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தாரு. கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் தமிழ்நாட்டை வந்து ஓடி போயிட்டாரு. இல்லாட்டி போனால் இல்லாத கதை விட்டுக்கிட்டு இருப்பார்.
ஓ
சரி, அவரை வந்து கூட்டிகிட்டு வந்தது எங்கள் கல்லூரி மூலமாக தான் அவர் வந்தார். எங்கள் கல்லூரியில் தான் அவர் முதல் மீட்டிங் போட்டார்.
ஓ அவரை கூட்டு பிரசாந்த் கிஷோரா?
ஆமாம் ஆமாம், அவரை கூப்பிட்டு வந்து தம்பிதுரை தான் கூப்பிட்டு.
ஓஹோ, Okay okay.
அப்புறம் தான் அந்த மீட்டிங்கில் வந்து என்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் ரூமில் தான் வந்து உட்காந்தார். என்னை யாருன்னு தெரிஞ்ச பிறகு அந்த ரூம் பக்கமே அவர் வரல. அப்புறம் தான் சொன்னேன், என்ன இந்த ஆள் சொல்லி எல்லாரும் எலெக்ஷனில் ஓட்டு போடுறாங்கன்னா அப்புறம் எதுக்கு கட்சி நடத்தணும்? அரசியல் கட்சி ஒன்றும் தேவையில்லை. இந்த ஆளை வச்சுட்டு பார்த்த கொடுத்தாக்கா கருத்து கணிப்பு கொடுத்துட்டான்னா முடிஞ்சு போச்சு இல்லை, அதை வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிச்சுட்டு போயிடலாமே. இவன் சொன்ன ஆளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த ஆளே போன தடவை தேர்தல் நாங்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, டெபாசிட் வாங்க.
அதாவது இடைத்தேர்தல் இல்ல, இடைத்தேர்தலில் டெபாசிட் வாங்க.
அது ஏதோ ஒரு தேர்தல் பெரிய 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 பிஸ்தா, எலெக்ஷன் பிஸ்தான்னு சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல சார், இடைத்தேர்தல் எப்பவுமே கவர்மெண்ட்டுக்கு ஃபார்ம ஃபேவரபிள்.
அது வேறங்க. இவர் தோக்கக்கூடாது. நான் தோக்கலாம், நீங்க தோக்கலாம். இவர் எலெக்ஷனே தன்னை ஃபிங்கர் டிப்பில் நான் சொன்னவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொன்ன ஆள் இல்லை.
ஆமா சார், 85-90% அவர் யார் யாருக்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்ணாரோ அவங்கெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க.
வெற்றி பெறவங்களுக்கு இவர் வந்து ஒர்க் பண்ணார். இங்கே அவர் கூட்டிகிட்டு வந்து அதிமுக கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே வந்து பார்த்து நிலைமை வந்து திமுக ஆதரவாக இருந்தால் திமுக போனார்.
ஓ, ஃபர்ஸ்ட் அண்ணன் தான் பார்க்க வந்தாரு.
அது தெரியாத உங்களுக்கு?
ஓஹோ,
கூட்டிகிட்டு வந்து நான் தான் சொல்கிறேன், தம்பி தரம் தான் கூப்பிட்டு வந்தார்.
Okay okay.
அதிமுகவுக்காக தான் பேசினார் மீட்டிங். எல்லாத்தையும் கட்சிக்காரெல்லாம் வந்து எங்கள் ஹாலில் தான் நடந்தது, எல்லாம் பேசினார். பேசிட்டு வெளியே போய் திமுக போயிட்டார்.
ஓஹோ,
உள்ள கள நிலவரத்தை பார்த்தார், திமுக தான் ஜெயிக்கணும்னா உடனே அங்கே போயிட்டார். நான் சொல்லி தான் ஜெயிச்சதுனாரு. அன்றைக்கு திமுக காரர் கொஞ்சம் ஏமாந்தாங்க. அப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஜெயிக்கிற கட்சிக்கு இருந்தாலும் இந்த வேலை செஞ்சுட்டு காசை வாங்குறான்னு கழட்டி விட்டாங்க. அப்புறம் விஜய் கிட்ட போனார். விஜய் கொஞ்ச நாள் தான் வச்சிருந்தார், வெளியே போயிட்டார்.
அவரே கட்சி துவங்கி இப்போ அது உங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு பீகார்.
அதனுடைய விளைவு போனி ஆகல, தெரிஞ்சு போச்சு இவர் ஒன்றுத்துக்கு லாய்க்கலன்னு. சரி தானே கட்சியில் நிற்கிறார்.
இல்ல, அப்புறம் ஒரு கணிசமான ஓட்டை பிரிக்க கூடும்ல பிஜேபி அங்க பீகார்ல.
அவருக்கு பின்னாடி அது இப்படிதாங்க, இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி தான் ஏற்றி விடு. அவர் கணிசமான ஓட்டை பிரிப்பார், அவர் இது பண்ணுவார் இது பண்ணுவார், மீடியாக்கள் வந்து அவர் தூக்கி விடுவார்.
ம் ம்
நான் தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன், மீடியாக்களால் ஒரு ஆளுக்கு பாப்புலாரிட்டியை கொண்டு வரலாம், தலைவராக்க முடியாது.
ம்
காந்தராஜுக்கு நீங்கள் விளம்பரம் நிறையா கொடுக்கலாம், காந்தராஜ் தலைவன் ஆகிட முடியாது உங்களால்.
அவ்வளோதான். எங்களுக்கு தெரியும் மீடியா எங்கே கொண்டு போய் எங்கே கொண்டு போய் தூக்கி போடும்.
சரி சார். அதே போல சார், இப்போ பிஜேபி கூட்டணியிலையும் சில சலசலப்புகள், seat sharing முடிஞ்சிருச்சு, தெளிவா முடிஞ்சிருச்சு. இப்போ பிஜேபி 101 சீட்ஸ் நிக்குது. அதே போல நிதிஷ்குமார் 101 சீட்ஸ்ல நிக்கிறாரு. ரெண்டு பேர் கரெக்டா சரிசமமா நிக்கிறாங்க. அப்புறம் சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன், அவர் வந்து 29 சீட்டு அவங்க கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. அவருடைய தலித் மக்களுக்காக அவர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் சில சொற்ப கட்சிகள் இப்படிதான் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. முதலமைச்சரா வந்து நாங்க தேர்தலுக்கு பிறகுதான் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு அமித்ஷா அவர்கள். நிதிஷ்குமார் முதலமைச்சர்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி முன்மொழிவோட சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
எனக்கு இதெல்லாம் சொல்லும்போது 77ல் வந்து திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி சேர்ந்த போது இதே தான் நடந்தது.
117 117.
ரெண்டு பேரும் ஈக்குவலாக நின்னாங்க.
ஆமா
முதலமைச்சருங்கிறது தேர்தலுக்கு பிறகுனாங்க.
ஆமா,
திமுக காரன் காங்கிரஸுக்கு ஓட்டு போடல, காங்கிரஸுக்காரன் திமுக ஓட்டு போடல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
காலி ஆயிட்டு.
எம்ஜிஆர் ஜெயிச்சுட்டு போயிட்டாரு, அவ்வளோதான். அதான் நடந்தது அன்னைக்கு.
இல்ல சார், எமர்ஜென்சிக்கு அப்புறம் வைக்கக்கூடிய கூட்டணி அது எப்படி சார்?
ஆமா, பொருந்தா கூட்டணி ஏத்துக்கல, மக்கள் ஏத்துக்கல.
அது பொருந்தா கூட்டணி தான் சார்.
ரெண்டாவது எம்ஜிஆர் அன்னைக்கு வந்து பெரிய பாப்புலராகி பெரிய தெய்வத்துக்கு சமானமாக கிரியேட் பண்ணிட்டாங்க. மீடியா நல்லா கிரியேட் பண்ணிச்சு. அதில் தான் மீடியாக்களால் வந்து தலைவராக்கப்பட்டவர்ன்ற ஒருத்தர் தான் எம்ஜிஆர். அது ரஜினி அவங்க தூக்கி தூக்கி விட்டு பார்த்தாங்க. ரஜினி அவங்க பிடியில் சிக்கல.
ம்.
ஆனால் எம்ஜிஆர் நல்லா யூட்டிலைஸ் பண்ணார், அருமையாக யூட்டிலைஸ் பண்ணார். அவர் மாதிரி சாமர்த்தியசாலி பூலோகத்தில் வருது. அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அழைப்பில் இந்தியாவிலிருந்து போன ஒரே நடிகர் வந்து சிவாஜி கணேசன் தான். நார்த் இந்தியன்ஸ் எல்லாமே பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாமே முழிக்கிறாங்க, என்னடா இந்த ஆளுக்கு இவ்வளோ பாப்புலாரிட்டி அப்படின்னு.
ஓஹோ
அங்கே போய் மர்லன் பிராண்டோ, இந்த மாதிரி பால் நியூமேன், இந்த மாதிரி பெரிய பெரிய சார்ல்டன் ஹெஸ்டன் போன்ற பெரிய பெரிய ஹாலிவுட் நடிகர்கள் எல்லாம் அவங்க இது பண்ணுறாங்க. நியூயார்க் சிட்டியினுடைய ஒரு நாள் மேயராக பதவியாக வகிக்கிறார். அந்த பெருமையெல்லாம் அவருக்கு இருக்குது.
ஓ
அவ்வளோ தூரத்துக்கு அவருக்கு அமெரிக்க அரசாங்கம் அவ்வளோ மரியாதை கொடுத்தது. திரும்பி வரும்போது நடிகர் சங்க தலைவருங்கிற முறையில் இவர் சிவாஜி ஒரு ஆசை சிம்மாசனத்தில் உட்கார வச்சு, ஒரு ஓப்பன் இதில் வேனில் உட்கார வச்சு பின்னாடி ஒரு கொடை மாதிரி பிடிச்சிக்கிட்டு, ஒரு கொடை மாதிரி இது பண்ணி வச்சு சீட்டுக்கு பின்னாடி வச்சு அதை இவர் பிடிச்சிக்கிட்டு இவர் பின்னாடி நின்றுக்கிட்டார். எடுத்தா சிவாஜியை காட்டும்போது எம்ஜிஆரை காட்ட வேண்டியது போச்சு. பாதி பாப்புலாரிட்டி இவர் வாங்கிக்கிட்டு.
ஓ ஓஹோ
அப்படி எவனுக்கு பாப்புலாரிட்டி இருக்குதோ அங்கெல்லாம் உள்ள புகுந்து அந்த பாப்புலாரிட்டியை தான் பேரில் மாற்றிக்கிற திறமை அவருக்கு இருக்கு.
Okay okay.
அமெரிக்க அரசாங்கம் அழைச்சி கூட்டு போனவருக்கு ஈக்குவலாக இவரும் உட்காந்து அந்த விளம்பரத்தை வாங்கி அந்த திறமை அவருக்கு இருந்து, அந்த திறமை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களும் வரலாம்.
ம். ஸோ அப்போ Okay okay.
ரஜினிக்கு இருந்தது, ரஜினி அரசியலுக்கு வர விரும்பல. அவர் சில நெகட்டிவ் பாயிண்ட்ல இருந்தது, அதனால பேசாமல் ஓடிட்டார். இல்லாட்டி போனால் அவர் ரஜினிக்கு அது வந்துடும்.
ஸோ அப்போ பீகார்ல இப்போ பிஜேபி நிதிஷ்குமாரனுடைய கூட்டணி சினாரியோ 1977ல திமுக காங்கிரஸ் கூட்டணி போல தான் உங்களுக்கு தெரியுதா?
அதே தான் இவர் சரத்குமார் இது பண்ணது, அதெல்லாம் தான் ஞாபகம் இருக்கு.
ஓஹோ.
கூட்டணி பொருந்துச்சுன்னா தான் இது பண்ணுவாங்க. ஆனால் பீகார் மக்களை பற்றி சொல்லுவாங்க அவங்க. ஆனால் அரசியலில் அவங்களை வந்து அடிச்சுக்க முடியாது.
அவங்க வந்து தொடர்ந்து சமூக நீதிக்காக அந்த மண்ணும் வந்து சமூக நீதிக்கு பெயர் போன மண் தானே சார். மண்டலா இருக்கட்டும், விபி சிங் விவகாரமா இருக்கட்டும், அதே போல இந்த கரசேவை பண்ண வந்தாங்க இல்லையா, ரத யாத்திரை உள்ள அத்வானி உள்ள வரும்போது அரெஸ்ட் பண்ணது லாலு பிரசாத் யாதவ்.
ஆமாமா,
அந்த மாதிரி சமூக நீதிக்கு பெயர் போன மண், அப்படிப்பட்ட ஒரு மண்ணுக்கு எப்படி சார் பிஜேபி இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு?
அதனாலதான் அங்கே வந்து லாலு வந்து என்ன பண்ணார் தெரியுங்களா? இந்தியாவில் எவனும் செய்யாத ஒரு வேலையை பண்ணார். ஐஏஎஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்து ஹேர் கட் பண்ண வச்சார். என்ன வேலையும் நீ தானே பண்றேங்கிற, இந்த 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 கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஹேர் கட் பண்ற வேலை நீ தான் பண்ணணும்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை முறைச்சிக்கிட்ட ஒரே ஆள் அந்த ஆள்.
எவ்வளவு பெரிய சமூக நீதி. ஓ,
அந்த ஆளு ரயில்வே அமைச்சராக இருந்தபோது அவர் போட்ட இதை வந்து பட்ஜெட்டை வந்து அமெரிக்கா அரசாங்கம் வந்து பார்த்துச்சு, எப்படி நீ போட்ட இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சீர்திருத்தத்தை எப்படி கொண்டு ரயில் அந்த அளவுக்கு அந்த ஆள் பண்ணான். லாலு வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்தார். சமூக நீதிக்கு அந்த ஆள் நின்ன மாதிரி எவனும் நின்று இருக்க முடியாது. விபி சிங் அதுக்கப்புறம் நின்னார். அதனால அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜகவுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் ஆயிரம் இருந்தாலும் ஞானேஷ்குமார் இருக்காரு, அப்புறம் ஓட்சோர் தான்.
ஓச்சோரின்னு வந்துறீங்க
அதான் அதை நம்பிக்கிட்டு தான் அவங்க இருக்கிறது.
சார். இப்ப இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, சமூக நீதி சார்ந்த விஷயங்கள் இவ்வளவு விஷயம் சொன்னாலும் கூட ஓச்சோறு இதெல்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போறாங்க. நேற்று தினத்தோட ஃபர்ஸ்ட் ஃபேஸனுடைய வேட்புமனு தாக்கல் முடிஞ்சு போச்சு. காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கான seat sharing இன்னும் உறுதி செய்யப்படல. காங்கிரஸ் கட்சியினர் ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படியே போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டாங்க. ஆர்ஜேடி ஒரு செட் ஆஃப் பீப்புள் போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டாங்க. இது என்ன சார், இன்னும் ஒரு seat sharing கூட வந்து முடியல அப்படின்னா, இத்தனைக்கும் ராகுல் காந்தி தலையிட்டு அந்த சீட் ஷேரிங்ல உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த அளவுக்கு மோசமா இருக்கா சார் அந்த கூட்டணி?
அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அப்படின்னா என்னன்னாக்கா ஜெயிக்கிறதுக்கான இது வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுங்கிறதால இந்த சங்கடம் வரும். ஒரு கூட்டணியில வந்து எந்த பிள்ளை ஒரு ரகளையும் நடக்கலைன்னா என்ன அர்த்தம்? எப்படியும் ஜெயிக்க போடுறோம், யார் நின்னா என்னான்னு போயிட்டாங்கன்னு. ரகடம் நடக்குதுன்னா வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்பதான் ரகடம் நடக்கும்.
சார் அப்போ 2011ல சிபிஐ வந்து அறிவாலயத்துல ரெய்டு விட்டுச்சு இல்லையா? அப்போ 63 சீட்டு கூடுதலா கொடுத்தாருல நம்ம கலைஞர் அவர்கள். அப்ப இவ்வளவு சண்டையா போச்சு, என்ன ஆச்சு தேர்தல் ரிசல்ட்?
இல்லை அந்த டைமில் அவர் கலைஞர் பார்த்தாரு, ஒன்றும் ஒத்து வர்ற மாதிரி தெரியல. சரி இந்த தடவை நம்ம பாடம் கற்றுக் கொடுப்போம், வாழ்நாள் பூரா அடி 63 சீட்டு கொடுத்துட்டாரு, வச்சுக்கோ அப்படின்ட்டார்.
ஆமா, 63 நாயன்மார்கள்னாரு.
கேட்டதை எடுத்துக்கோ அப்படின்ட்டார். தயாளமாக உள்ள தள்ளுவாங்க. மேலே வந்து ரெய்டு, சிபிஐ ரெய்டு, கீழே வந்து கூட்டணி.
ஆமா,
இது ஒத்துக்கிட்டீங்கன்னா தயாளமாக விடுவோம், இல்லை அதை சரி தயாளமாவை காப்பாற்றுவோம், ரைட் 63 சீட்டு வச்சு காட்டுவார். என்ன ஆச்சு? 4 4 சீட்டு கூப்பிட்டாரு. என்ன பாச்சு அப்படின்னாரு. எத்தனை சீட்டில் ஜெயிச்சுக்கன்னாரு. 4ங்க போ அப்படின்னு 3.
3 தான் ஜெயிச்சாங்க.
அதுக்கப்புறம் இன்னைக்கு வரல வாயை திறக்க முடியல. அன்னைக்கு கொடுத்த காங்கிரஸ் வா, இப்போவும் கூட்டணி சேர மாட்டேன்னு போ, அவ்வளோதான்.
வாயை திறக்க முடியும்.
இல்ல, அந்த ஆட்சியில இருந்தபோது அந்த அந்த மனம் அண்ணன் நிலையிலேயே இன்னும் இருக்கா? பெரிய மனநிலையிலேயே காங்கிரஸ் இன்னும் இருக்கா?
அது இது வந்து வந்து அவங்க கிட்ட லாலு கிட்ட பேரம் பேசுறதுக்கு தான் இந்த மிரட்டல்லாம்.
ஓ
அப்புறம் வந்து கூட்ட வந்து ஆக இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். ஞானேஷ்குமாரையும் தாண்டி இந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் தெரியும்.
சரி, ஓகே. சரி, அப்போ ஒருவேளை இப்போ ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று பாஜக கூட்டணி தோல்வி அடைந்து நிதிஷ்குமார் அவர்கள் மிகப்பெரிய பின்னடைவு சந்திக்கும் பட்சத்தில் மோடியினுடைய இந்த மத்திய ஆட்சியை தாங்கி பிடிக்கக்கூடியவர் நிதிஷ்குமார். இப்போ அவர் ஒரு வீக்கன் ஆகிறாருன்னா மோடியினுடைய ஆட்சிக்கு எந்த அளவுக்கு இது ஒரு பாதிப்பு ஏற்படும்?
ஒன்றும் பாதிப்பு வராது. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் அங்கே நிதிஷ்குமார் தோத்தாருன்னா பாஜகவுக்கு ஸ்ட்ரென்த் தான்.
ஓ, அப்ப தோக்கடிக்கிறது.
ஏன்னா அங்கேயே நம்ம தோற்று போயிட்டோம், இங்கேயும் உங்களை விட்டுட்டோம்னா நம்ம மாட்டிக்கிட்டு முழிப்போம். அதனால நம்ம புடியில் இருக்கிற பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே.
அங்கேயும் இங்கேயும் ஏற்றுக்கிட்டு நின்னாக்கா ரெண்டு இடத்துலையும் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாக்கா நிதிஷ்குமார் காலி ஆகிடுவார்.
ஓ
அதனால என்னுடைய பிடியில் இருக்கிற, அதனால எனக்கு இங்கே கொடுக்க வேண்டிய மரியாதை கூட அங்கே இழந்துட்டேன், இங்கே அந்த மரியாதை கொடுன்னு சொல்லிட்டு அதை உனக்கு நான் முழு ஆதரவு கொடுக்குறேன், என்னை ஒன்றும் பண்ணிடாதேன்னு சொல்லிட்டு பேரம் பேச முடியும்.
ஓகே.
அங்கே ஜெயிச்சாருனாக்கா தான் மோடிக்கு ஆபத்து. ஏன் புடியில் நீ இருக்கிறேன்னு கேட்பாரு. அங்கே தோத்தாருனாக்கா மோடி சொல்லுவார், ஏன் புடியில் நீ இருக்கிற ஜாக்கிரதை.
அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது நிதிஷ்குமாரை எமர்ஜாகவே மோடி விட மாட்டாரு, இங்க காலி பண்றதுதான் காலி பண்ணுவாருன்ற.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக காலி பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம்.
காலி பண்ணிடுவாங்க நிதிஷ்குமார் இந்த தேர்தலோட. ஓ
அதனால தான் தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம்.
Okay okay. அப்ப அவர்கிட்ட ஒரு 12 எம்பிக்கள் இருக்காங்கல்ல, அவங்க இப்ப ஏற்கனவே நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம், கட்சி தாவல் பண்ணிடுவாங்க எம்பிசி எம்எல்ஏக்கள்லாம் எவ்வளவு மாநிலங்களை பார்த்துட்டோம். அந்த மாதிரி நடப்பது வாய்ப்புகள் இருக்கா?
கட்சி தாவல்னாக்கா பாஜகவுக்கு தாங்க போவாங்க.
அதான் அங்க பாஜக தான்.
ஏன்னா காங்கிரஸ் என்னைக்கு ஆட்சிக்கு வர்றது, என்னைக்கு இது பண்றது? கையில் இருக்கிற கடலை மரத்தில் இருக்கிற பலாப்பழத்துக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை. இதை சாப்பிடுவோம்.
சரி,
பாஜக இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது, இவங்க கிட்ட நம்ம சலுகை வாங்கிக்கோ. அடுத்த எலெக்ஷன்ல நிற்ப எனக்கு சீட்டு கொடுத்தா கூட ஜெயிப்பேனான்னு தெரியாது, ஜெயிச்சாக இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான்னு தெரியாது. அதை நினச்சிக்கிட்டு இப்போ இருக்கிறத கையில் இருக்கிறது சாப்பிடாம இருப்பானா?
ஓகே
இதுதான் இன்னைக்கு இருக்கிற மனப்பான்மை.
ஓகே.
ஆகாயத்தில் பறக்கிற பறவை பிடிக்கிறதோ கையில் இருக்கிற சிட்டுக்குருவியை சாப்பிடுவோம். அதுதான் அரசியல், அதுதான் இப்போ.
நிச்சயமா சார், பீகாரினுடைய தேர்தல் களத்தை ரொம்ப தெளிவா எங்கள் நேயர்களுக்கு மத்தியில் விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.